Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். புதுசாக நிறைய Forming Dollar collections அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி ஆன்லைன் மோடில் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் புக்கிங் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் வீட்டு அட்ரஸையும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா சேம் டே டிஸ்பேச்சிங் ஆகிடும். ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம காமிக்கிறதுல எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிடுங்க. ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி இருக்கா என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா வித் ப்ரைஸோடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டைப்பில் வரக்கூடிய வேல் மாடலில் வர டிசைன் செயின் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் என்னென்ன ப்ரைஸுங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வேல் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுமே யூஸ் பண்ணுற மாதிரியான சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. நீட்டாக வெயிட்லெஸ் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஃபார்மிங்கில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் மட்டும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கிட்ஸுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான எயிட்டீன் இன்ச்சில் வரக்கூடிய தின் செயின் தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா three seventy plus shipping cost வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஷிப்பிங் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து சேஞ்சஸ் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வேல் டாலர் தான். இதில் ஒயிட் ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. மேலே மட்டும் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரியல் கோல்டில் வர மாதிரியான இந்த மாதிரியான பாக்ஸ் டைப்பில் வர கொடி செயின் தான் போட்டிருக்கோம். எயிட்டீன் இன்ச்சில் தான் போட்டிருக்கோம். எயிட்டீன் இன்ச்சு செயின் வித்து இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு மாதிரியான சேம் ஃபினிஷிங்லேயே கிடச்சிரும். நெக்ஸ்ட் ஒரு வேல் பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லா திக்காக அழுத்தமாக வந்திருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அன்கோல்டுன்னு தெரியவே தெரியாது. இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் இன்ச்சில் வரக்கூடிய இந்த மாதிரியான தின் செயின் தான். கொடி டிசைனில் வரக்கூடிய தின் செயின் போட்டிருக்கோம். கிட்ஸு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். Three double nine plus shipping cost வரும். ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிசைன் வேல் பார்த்தீங்க அப்படின்னா full and full A D stone வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டு கொடுத்து சென்டரில் மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடுது. இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபோர் எட்ஜஸில் வரக்கூடிய பாக்ஸ் டைப் செயின் தான். எயிட்டீன் இன்ச்சு ஷார்ட்டில் போட்டிருக்கோம். இல்லை உங்களுக்கு த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு ஹைட்டில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செயின் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எயிட்டீன் இன்ச்சு ப்ளஸ் இந்த வேல் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் வரும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சேம் டே டிஸ்பேச்சிங் தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் வர மாதிரியான ஃபார்மிங் டாலர் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங்குமே ரியல் கோல்டு லுக்லேயே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு சூப்பர் டிசைனு. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் வரக்கூடிய இந்த மாதிரியான கொடி பேட்டர்னில் வர செயின் தான் போட்டிருக்கோம். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்கில் வந்துடும். இந்த செயின் வித் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Twenty four inch chain with இந்த டாலரோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் டாலர் பார்த்திங்கனாலும் முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைனில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க friends. White stone with ruby வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் வரக்கூடிய பாக்ஸ் டைப் செயின் தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் போட்டிருக்கோம். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. இந்த twenty four inch chain with இந்த பீகாக் டாலரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் டபுள் நைன் வரும். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு பீகாக் டாலர் தான் ட்ரெண்டிங் டிசைனில் ஒயிட் ஸ்டோன் ஏடி ஸ்டோன் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் வரக்கூடிய இந்த மாதிரியான பாக்ஸ் டைப்பில் வர கோல்டு லுக்கில் வர செயின் தான் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு லுக்லேயே சூப்பர் ஃபினிஷிங்காக வந்துடும். இதோட ப்ரைஸும் சேம் தான், six double nine plus shipping cost தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஸ்மால் சைஸில் வரக்கூடிய வேலும் மயிலும் வர மாதிரியான ஒரு ஃபார்மிங் டாலர் தான். வேலில் மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் இன்ச்சில் வரக்கூடிய இந்த பாக்ஸ் பேட்டர்ன் செயின் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக வரும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எயிட்டீன் இன்ச்சு ஷார்ட்டில் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் சேஞ்ச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எயிட்டீன் இன்ச்சு செயின் வித் இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டபுள் நைன் வரும். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இன்னும் புது புது கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த காமிச்ச டாலர் செயின் கலெக்ஷனில் நீங்கள் டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எந்த டாலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா டாலர் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். இதே மாதிரியான இன்னொரு புது கலெக்ஷனில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய கலெக்ஷன்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா கலெக்ஷனுமே பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருக்கும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரியான இன்னொரு புது கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.